Hello guys, welcome to Leka Teka Gaming. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிராணி 1ல் டோர் எஸ்கேப் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க.
ஆமா மக்களே, நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுட்டோங்க மக்களே. வீட்டுக்குள்ள போற அந்த கெளியை தெறிக்க விடுறோம், தெறிக்க விடுறோம், இந்த வீட்டுல இருந்து நம்ம தப்பிக்கிறோம் மக்களே.
ஆமாண்டா கரப்பான்பூச்சி, இன்றைக்கி இந்த வீட்டிலேருந்து தப்பிக்கிறதாண்டா நம்ம டாஸ்க்கு. இன்றைக்கி போய் இந்த வீட்டிலேருந்து கெழுவிக்கு டிமிக்கி கொடுத்துட்டு தப்பிக்க போகிறோம் இன்றைக்கி.
சரி சரி பேசாது போதும், வா போய் இந்த கெளிக்கு நம்ம யாருன்னு காட்டுவோம்.
நம்ம யாருன்னு இந்த கெழுவி காட்டுறதுக்கு முன்னாடி நம்மள ஒரு காட்டு காட்ட போதும் இன்றைக்கி. வா,
ஏய் வாடா வாடா, கேமுக்குள்ள வந்தாச்சுடா, வாடா நம்ம முதல்ல கெளியை சந்திப்போம்.
கெழுவியை சந்திக்கிறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நம்ம அந்த இதில் எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கலாம். ட்ராவுக்குள்ளே உள்ள எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம தப்பிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஓகே காய்ஸ், நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இந்த கெழுவி எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஆகா வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்த உடனே வந்துட்டு எங்கே இருந்தோம். சரி வாங்க, நம்ம இங்கே இந்த தப்பிச்சு ஓடிட்டு நம்ம இந்த வீட்டிலேருந்து தப்பிக்கிறதுக்கான பொருள் எங்கேயாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். இது பின்னாடியே துரத்துக்கிட்டு தான் வருதுன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து முதல் தப்பிக்கணும் இந்த கெழுவிட்டே இருந்து. திரும்பி பார்ப்போம் இங்கே போய் நின்று வருதா இல்லையான்னு. ஓகே, வரலை. நம்ம அந்த இது இந்த ட்ராவலில் கிடைக்குதான்னு பார்க்கலாம். கிடைச்சுன்னா நம்ம இந்த வீட்டிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
தேடி தேடி ஏதாவது கிடைக்குதான்னு தேடி பாரு, கிடைச்சதுன்னா போதும் அன்னைக்கு. வீட்டுல இருந்து கெளிக்கு டிமிக்கு தான் அன்னைக்கு.
நம்ம இதுக்குள்ளே எதுவும் கிடைக்குதான்னு பார்க்கலாம். உள்ளே போயிட்டு ஷார்ட்கன் பாட்டு இருக்குது. ஓகே, ஷார்ட்கன் பாட்டு எடுத்துக்கலாம். அந்த பொம்மை எடுத்தோம்னா கெழுவி நம்மளை துரத்த ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், எங்கே போனாலும் விடாது. அதனால் அந்த பொம்மையை நம்ம எடுக்க வேணாம். ஷார்ட்கன் எடுத்துகிட்டு போயிட்டு கெழுவி அன்றைக்கி ஒரு இடத்துல லாக் பண்ணிடலாம். சரி, இங்கே எதுவும் திறந்து பார்ப்போம் இருக்கான்ட்டு. இங்கே ஒன்றும் இல்லை. இந்த இதில் ஒரு டோர் இருக்குமே, எங்கே இருக்குது? இந்தா இருக்குது. ஓகே, இதுக்குள்ளே போனோம்னா சவுண்டு வந்துடும். அதனால் அங்கே போக வேண்டாம், நம்ம ரிட்டன் ஆகிடுவோம். அப்புறம் கெழுவி எங்கேயா லாக் பண்ணிட்டு அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். நம்ம அதுவே அந்த ஷார்ட்கட் இங்கே ஒன்று இருக்கும். இது வழியாக போனால் நேராக உள்ள கார் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். அங்கே போயிட்டு அங்கே ஒரு சின்ன டோர் இருக்கும். அதில் நம்ம கெழுவி அன்றைக்கி லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். அதுக்குள்ளே நம்ம கீழே போய் என்னென்ன கிடைக்கிது அப்படின்னு தேடி பார்க்கலாம்.
வாடா வாடா, லாக் பண்றா லாக் பண்றா. நீ வந்தோடனே கெளிக்கு இன்னைக்கு மருகியாதான். லாக் பண்ணலான்னா என்ன தராங்க போய் திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. இங்க டோருக்கு வாடா, டோருக்கு லாக் பண்ணிட்டா கெளியை உள்ள இழுத்து போட்டு லாக் பண்ணிட்டோம்னா அவ்வளவுதான்.
இழுத்து போட்டால் லாக் பண்ண முடியாது. இந்த இதை போட்டோம்னா சவுண்டு வரும். இந்த சவுண்டுக்கு அந்த கெழுவி சவுண்டை கேட்டு இங்கே வந்துடும். உள்ள வந்துச்சுன்னா அந்த டோரை லாக் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஒரு வாயு ஆட்டம் அந்த புகையாட்டம் வரும். நம்ம போட்டுட்டோம்னா கெழுவி ஒரு நிமிடத்துக்கு காலியாகிடும். அந்த கேப்பில் நம்ம எதுவும் தேடி எடுத்துக்கலாம். ஓகே, எங்கே வர காணணும்? சவுண்டுக்கு வரும். எப்படியும் உள்ளே வந்து தான் ஆகணும். இன்றைக்கி போட்டு லாக் பண்ணிடலாம். உள்ளறைய
கெளிவி வருதுன்னு நினைக்கிறேன்டா, சவுண்டு கேக்குதுடா. வந்துச்சுன்னா அன்னைக்கு அவ்வளவுதான். கெளிவி உள்ள வச்சு லாக் பண்ணிடு, போட்டுடலாம் கெளிவி அன்னைக்கு.
கெழுவி வந்துட்டு காய்ஸ், இன்றைக்கி உள்ளே வச்சு லாக் பண்ணிடலாம். கெழுவி இன்றைக்கி உள்ளே வச்சு லாக் பண்ணோம்னா ஒரு நிமிடம் டைம் கிடைக்கும். ஓகே, லாக் பண்ணி இதை ஆன் பண்ணிட்டோம்னா கெழுவி காலி ஆகிடும். சரி ஓகே, வாங்க நம்ம மேலே போய் எதுவும் கிடைக்குதான்னு பார்க்கலாம். கிடைச்சதுன்னா இன்றைக்கி டோருக்கு எதுவும் பொருள் கிடைச்சதுன்னா டோர் வழியாக எஸ்கேப் ஆகிடலாம்.
போடா போடா, வேகமா போடா, போய் தேடுறா எதுவும் கிடைக்குதான்னு. டக்குன்னு டக்குன்னு போய் தேடு, அது வேற வந்துட போகுது. வந்துச்சுன்னா அவ்வளவுதான், புறமுட்டாயிட்டு ஒரே படம் போட்டு எடுத்தாங்க நம்மள. என்ன இது?
இதெல்லாம் செயின் கட்டர் வச்சுருக்காங்க. செயின் கட்டர் நமக்கு யூஸ் ஆகாது டோர் எஸ்கேப்புக்கு. கட்டிங் பிளேட் வச்சுருந்தாங்கன்னா கூட ஓகே. செயின் கட்டர் நமக்கு யூஸ் ஆகாது. வேறு எதுவும் கிடைக்குதான்னு பார்ப்போம். இதுலேயும் ஒன்றும் இல்லை. மேலே எதுவும் இருக்கா? மேலே இதுலேயும் இல்லை, இதுலேயும் ஒன்றும் இல்லை. சரி வாங்க நம்ம போய் வேறு எங்கேயா தேடி பார்க்கலாம் கிடைக்குதான்னு.
போடா போடா போடா, சீக்கிரம் போடா, போய் சீக்கிரம் போய் தேடுறான். அது வேற வந்துட போகுது, டைம் வேற முடிஞ்சிட போகுது. ஒரு நிமிஷம் வந்துச்சுன்னா அவ்வளோதான். அப்புறம் ஒரு எஸ்கேப் முடியாது, ஒரு எஸ்கேப் முடியாது.
சரிடா சரிடா, நமக்கு இப்போ பேட்லாக் கோடு கிடச்சிக்கிட்றாப்ப. இதை வச்சு நம்ம அந்த பேட்லாக் ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்து நமக்கு இன்னும் பேட்லாக் கீ வேணும், கட்ரு வேணும், வேறு இன்னொன்று மெயின் மாஸ்டர் கீ வேணும், அப்புறம் ஹேமரு. இதெல்லாம் கிடச்சிட்டுனா இன்றைக்கி எஸ்கேப் ஆகிடலாம் டோர் வழியாக. ஓகே, இங்கே போய் பார்ப்போம் எதுவும் கிடைக்குதான்னு.
அந்த சொட்ட கிளவி தான் ரிலீஸ் ஆயிருக்குண்டா. வந்து நம்மள போடதான் போகுது போ. நீ தேடுறதுக்குள்ள விடுங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம டப்பாவை கீழே தள்ளி விட்டுறலாம். கீழே தள்ளி விட்டோம்னா கெளி ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா சவுண்டு கேட்டு இங்கே வந்துடும். அந்த கேப்பில் நம்ம அந்த ஷார்ட்கட் வழியாக பூந்து இன்னொரு பக்கத்துக்கு போயிடலாம். இந்த கார் இருக்க இடத்துக்கு போயிடலாம். கார் இருக்க இடத்துக்கு ஒரு ஸ்டெப் மேலே. இங்கே எதுவும் இருக்கா? இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே தள்ளி விட்டோம்னா இந்த சவுண்டு கேட்டு வந்துடுமே. சரி பரவாயில்ல, நம்ம கீழே போயிடலாம். கார் இருக்க இடத்துக்கு போயிடலாம். மறுபடியும் லாக் பண்ண முடியாதான் பார்ப்போம் கழுவி விட்ற வச்சு.
அட பாவி, தள்ளி விடுறது எல்லாத்தையும் அட தள்ளி விடுவாரா? வந்துட போறான் கேட்க. டக்குன்னுடா டக்குன்னு ஓப்பன் பண்ணடா, ஓப்பன் பண்ணிட்டு உள்ள சவுண்டை போட்டுடா, வரட்டும்டா உள்றது கேள்வி வந்துச்சுன்னா மறுபடியும் லாக் பண்ணிடலாம். கேள்வி அன்னைக்கு உள்ளே வச்சு.
ஆமாண்டா ஆமாண்டா, மறுபடியும் இந்த ஷார்ட் கன் பாட்டை தூக்கி போடுவோம். மறுபடியும் சவுண்டு கேட்டு உள்ளே வரும். ஆகா பார்த்துட்டு நினைக்கிறேன் நம்மளை. இந்த வந்துட்டு ஆடாங்கப்பா.
ஏ எங்க இருந்து வந்துச்சு இது? சொன்னலடா போய் எல்லாத்தையும் தள்ளி விட்டு வராதான்னு. வரிசை தள்ளி விட்டு வந்தியா? வந்துட்டு வந்து போட்டுட்டான் நம்மள.
ஆமாம் காய்ஸ், இந்த கெளிவு பக்கத்துலேயே இருந்ததுனால டக்குன்னு வந்துட்டு லாக் பண்ண முடியல உள்ள வச்சு வந்து போட்டுட்டு மறுபடியும் இந்த பெயிண்டிங்கை தள்ளி விட்டு பார்ப்போம் வருதானே, எங்கேருந்து வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடு போயிடலாம். நம்ம எங்கேருந்து வருதுன்னு தெரில, உடனே இருந்து வர காணுமே. சவுண்டு மட்டும் கேட்குது, எங்கேயும் சிரிக்கிற சவுண்டு, ஆளை மட்டும் காணும்.
ஏலே வந்துட்டா ஓடுறான். ஏன்டா செவனேன்னு அது எங்கேயாவது இருக்கிறது ஏன்டா தேடி கண்டுபிடிச்சு நம்ம பக்கமா வர வைக்கிறா? ஓடுறான், எங்கேயாவது ஒளிஞ்சுக்கடா முதல்ல.
ஓடி போய் இப்போ ஒளியவெல்லாம் போகிறது இல்லைடா. இப்போ போன வாட்டி பண்ண பிளான் அந்த விட சக்ஸஸ் பண்ணுறோம். இப்போ கொண்டாச்சு உள்ள வச்சு லாக் பண்ணுறோம் இப்போ இந்த கழுவி. அப்போ இருறாரா, அது எங்கே பின்னாடி பக்கத்தில் வந்துட்டு நினைக்கிறேன்டா. போன வாட்டி வந்த மாதிரி. ஆமாம் வந்துட்டு போன மாதிரி வந்த மாதிரியே வந்துட்டுறா.
ஓடுறான் ஓடுறான், வேகமா ஓடுறான். அந்த கெழுவி லேசுப்பட்ட கெழுவி இல்லடா.
ஆமாண்டா ஆமாண்டா, பயங்கரமான கழுவியாக இருக்கும் போலுக்குடா. போனால் கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்துடுது. இப்போ நம்ம எங்கேயாவது ஓடி போய் தப்பிச்சுக்க முதல்ல மேலே போவோம். என்ன இது வேறு வந்து இடையில வர ஸ்டக் ஆகுது. ஸ்டக் ஆகலை, நான் தான் தெரியாமல் போய் போடுறேன். சரி அந்த கேப்பில் அது வர்ற கேப்பில் இது ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதுலேயும் ஒன்றும் இல்லை. சரி இந்த பக்கத்தில் எங்கேயோ ரெண்டு இருக்குமே, அதுலேயும் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
இதில் என்ன வச்சுருக்காங்க? ஏதோ கிடச்சிருக்கு. வெப்பனுக்கு வா, உன்னை உள்ள வச்சு லாக் பண்ண முடியல, என்னை உன் சோழியை முடிக்கிறேன் வா.
ஐயோ இந்த பக்கம் வந்துட்டுறா, இந்த பக்கம் ஓடுறான். நீ போன மாதிரி வெப்பன் ஏறா, நீ கெளிவிய போட்டு எடுத்து அரைஞ்சிரும். போன வீடியோல எப்படி போட்டோம்ல அதே மாதிரி இந்த வீடியோல போகணும்டா கெளிவிய.
ஆமாண்டா ஆமாண்டா, நம்ம முதல்ல போய் வெப்பனை எடுப்போம். முதல்ல வெப்பனை எடுத்தோம்னா கிளி வர்றதுக்குள்ளே எடுக்கணும். அது கிளி எங்கே வைக்கலாம்? இந்த அளவுக்கு இப்போ நான் வந்துட்டு இன்னைக்கு வெப்பனை எடுத்த மாதிரி தான் போ.
என்ன இது கிளி வெறி கொண்டு தரத்துது, விடாத போலுக்கு நம்மள. போன வாட்டி அதை நம்ம போட்டதுக்கு இந்த வாட்டி நம்மளை தரத்தேது கொல்லாம விடாத போலுக்கு இன்னைக்கு நம்ம கேள்வி இன்னைக்கு நம்மள.
சரி, நம்ம பொறுமையாக மேலே போய் பார்ப்போம் கிழவி இருக்கா போயிட்டான்னு. அநேகமாக போயிருக்குன்னு தான் நினைக்கிறேன், காணோம். அடுப்பு அதுக்கு மேலே போய் பார்ப்போம். இல்லைன்னா இன்றைக்கி வெப்பனை எடுத்துடலாம் ஈஸியாக.
இல்லடா இல்லடா கேள்வி எங்கே போயிட்டுறா, பார்த்து கீழே பார்த்து போடா. டிராப் வர போட்டு வச்சிருக்கு. எப்ப நேரம் இன்னைக்கு கேள்விக்கு நீ செய்கிறதா இன்னைக்கு.
இந்த கெழுவி இப்போ நேராக இங்கே தான் வந்தாகணும். இந்த வெப்பனுக்கு கீழே விழுந்த சவுண்டுக்கு வரும் எப்படியும் கழுவி. இந்த கெழுவியை போட்டுடலாம். அப்படியே போட்டாலும் ஒரு நிமிடம் தானே, அதுக்கு பிறகு வந்துடுது எப்படினாலும்.
அடே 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 என்ன வாயிடாது, பக்கத்துல போகாதடா. கல்லு வேலைக்கு 10 வருஷம் உங்களுக்கு இந்த கேள்வி.
சரி ஓகே, வாங்க நம்ம மேலே போயிட்டு அங்கே அந்த ஒரு என்னது ட்ராப்பு இப்போ தான் பார்த்தேன் அதுலேயே மாட்டுறேன். நம்ம இதில் ஒரு இது எடுத்துக்கிட்டு வெப்பனை எடுத்துக்கிட்டு போவோம். போனோம்னா அங்கே ஒரு இது இருக்கும், ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்கும். அதை நம்ம போட்டு எடுத்துக்கிடலாம். கரெக்டாக எய்ம் பண்ணி சுட்டோம்னா ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துடலாம். அது நமக்கு ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் ஆகும். ஓகே, ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து இருக்கு. ஸ்க்ரூ ட்ரைவர் கிடக்கட்டும். நம்ம முதல்ல அதை எடுத்துக்கிட்டு கீழே ஒன்று இருக்கும், அதையும் போய் சுட்டுடலாம். இது என்ன எடுக்க முடியல இவ்வளோ நேரம் இதாவது. சரி ஓகே வாங்க, நம்ம கீழே ஒரு இடம் இருக்கும், அதில் போனோம்னா அங்கே ஏதாவது கிடைக்கும். அங்கேருந்து கிடைக்குதான்னு போய் பார்ப்போம், அதை போய் சுட்டு பார்ப்போம்.
போடா போடா வேகமா போடா. இந்த கெளி வேற ஒரு பக்கம் ஒன்னத்தையுமே எடுக்கக்கூடாது போலுக்கு. எங்க போனாலும் சுத்தி சுத்தி நம்ம பின்னாடியே வந்துகிட்டு இருக்கு.
ஆமாண்டா ஆமாண்டா, இது எங்கே போனாலும் வந்துக்கிட்டே இருக்குது. சரி பரவாயில்ல, அது ஒரு நிமித்து தொந்தரவு இருக்காது. உள்ள என்ன இருக்குன்னு பார்த்து சுட்டு எடுத்துகிட்டு போய் பார்ப்போம் என்னான்ட்டு. ஓகே, அது சுட்டோம்னா அந்த கதவு ஓப்பன் ஆகிடும். போய் பார்த்தோம்னா என்ன இருக்குது? இங்கே ஒரு ட்ராப் இருக்குது. அது வேண்டாம் நமக்கு, நம்ம இதையே எடுத்து மறுபடி இதெல்லாம் நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒன்றும் இல்லை. இது மறுபடியும் மேலே போய் பார்க்கலாம். கெளிவு தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வந்து தான் நம்ம கையில் கன்று இருக்கே, ஒரு போட்டு போட்டுருவோம் இன்னைக்கு கெழுவியை. சவுண்டு கேட்குதுங்க, மேலே வந்தோன்னா சவுண்டு கேட்குது. எப்படியும் சவுண்டுக்கு வரும்னு நினைக்கிறேன். வந்துட்டு சொன்ன மாதிரி வந்துட்டு போடு.
போட்டுடு போட்டுடு கெளிய வளைச்சு வளைச்சு போட்டுடு. போட்டு தாக்கி எடுத்து யாரா கெளிவிய.
ஆமாண்டா ஆமாண்டா, நம்ம முதல்ல கீழே போயிட்டு இந்த ஒரு வீல் எடுத்துக்கலாம். காருக்கு வீல் எடுத்துக்கிட்டோம்னா அங்கே ப்ளே ஹவுஸுக்குள்ளே எதுவும் பேடில் கீழே இருந்தால் எடுக்கிறது யூஸ் ஆகும். சரி ஓகே, நம்ம கீழே போகலாம் நேரம் அதை எடுத்துக்கிட்டு. இது வேறு இடையில வந்து மாட்டிக்கிட்டு பாதி விட மாட்டேது, ஒன்றும் விட மாட்டேது. அந்தாண்ட போ.
டேய் என்னடா அது, கிழவி செத்து பாதி விட மாட்டேங்குது. செத்தாலும் எங்கேயாவது போய் உடஞ்சுதான் கிடக்கு போ.
ஓகே, நம்ம அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு கீழே போய் இங்கே ஒன்று ஓப்பன் பண்ணுறது இடம் இருக்கும். அதை போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் கிடைக்குதான்ட்டு. இங்கே பேட்லாக் கீழே கிடச்சா நல்லாயிருக்கும். என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்னது? கார்கி. கார்கி நமக்கு தேவையில்லையே. சரி பரவாயில்ல, இங்கே போட்டு சவுண்டு வர வச்சுட்டு காருக்கு பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அதில் ஏதாவது நமக்கு கிடைக்கும்.
ஆமா, நமக்குன்னு என்னென்ன வேணும் இந்த வீட்டுல தப்பிச்சு போறதுக்கு?
நமக்காடா நமக்கு என்னென்ன வேணும்னா பேட்லாக் கோடு எடுத்தாச்சு. நமக்கு பேட்லாக் கீ வேணும். அப்புறம் கட்டிங் பிளேடு, வேறு மாஸ்டர் கீ, ஹேமரு, இதெல்லாம் வேண்டாம் நமக்கு. இதெல்லாம் இருந்தால் தப்பிச்சிடலாம் இங்கேருந்து. உள்ளே போட்டு சவுண்டை கொடுத்தாச்சு. கிளி வந்து மாட்டிக்கிட்டுனா வெளியே உள்ளே வந்துட்டுனா லாக் பண்ணிவிட்டு போயிடலாம் நம்ம பாட்டுக்கு.
டேய் வந்துட்டான் வந்துட்டான், கிளி வந்துட்டான். போடுறான் லாக்க போடுறான், மறுபடி போட்டு லாக்க பண்ணிடு. கிளி மாட்டட்டும், விட்டுறே கிடக்கட்டும். எப்பா நாங்க யாரு வளைச்சு வளைச்சு கிளி லாக் பண்ணோங்கல்ல. என்னதுல அது காக்கா படம் போட்டிருக்கு? இந்த காக்கா பிடிக்க போறியா?
காக்காவெலாம் ஒன்றும் பிடிக்க போகிறது இல்லைடா. இது கொஞ்சம் மேலே போனோம்னு வச்சுக்க, மேலே காக்கா இருக்கும். அந்த காக்காவுக்கு அந்த சோறை போட்டு விட்டோம்னா காக்கா சோறு வந்து இங்கே வந்துடும். அப்புறம் காக்காண்ட எதுவும் இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கலாம். போய் பார்ப்போம். மேலே காக்காண்ட வந்தாச்சு. ஸோ இதை கொட்டி விட்டோம்னு வச்சுக்க, காக்கா பறந்து வந்துடும் இங்கே. அந்த கேப்பில் அதுன்ட்டு என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா மாஸ்டருக்கு போடு. மாஸ்டருக்கு கிடச்சிட்றான் நமக்கு. தவிக்கிறது கொஞ்சம் கண்ணுக்கு தெரியுது.
போடு போடு, மாசி கடிச்சிக்கிட்டேன். அவ்வளோதான், பாதி தப்பிச்ச மாதிரி நம்ம இங்க இருந்து. அடுத்து என்ன எங்க என்ன இருக்கு? கிளிவர் தட்டுறது போல் திறந்தது போல இருக்கிற சவுண்டு கேட்கற ஓடுறான். வேகமாக தப்பிச்சு கிளிகிட்ட மாட்டிக்காத.
ஆமாங்க காய்ஸ், இந்த கிழவி எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல, பின்னாடியே வந்துட்டு சவுண்டு கேட்குது. பக்கத்துலலாம் வந்துட்டு நினைக்கிறேன். ஓகே, சவுண்டு இல்லை. ஆனால் இந்த சவுண்டுக்கு மணி சவுண்டுக்கு வந்துருமே. அதுக்கு முன்னாடி நம்ம அந்த வெப்பனை எடுத்து இந்த கிழவி இங்கே போட்டுடலாம் ஒரு போடு இன்னைக்கு. அப்புறம் நம்ம வேலையை சுலபமாக பார்த்து இருக்கலாம் பாட்டுக்க. எங்கே காணாங்க வா.
வா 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 வாடி சொட்ட கிழவி இந்தா வாங்கிக்க. நாங்க யாரு எத்தனை வாட்டி வந்தாலும் திருப்பி திருப்பி அடிப்பாங்க, உன்னை விட மாட்டாங்க இன்னைக்கு. போட்டு தாக்காச்சுல்ல.
ஆமாண்டா போட்டாச்சுடா. அதுக்கு முன்னாடி இந்த புக்கு எடுத்துக்கலாம்டா. நம்ம புக்கு எடுத்தோண்டி அங்கே ஒன்று இருக்கும். இதோட பொண்ணு என்னமோ அதை கொண்டு வச்சோம்னா அது வந்து ஸ்பைட்ரிக்கு கொண்டா கொடுத்துரும் நமக்கு. அது ஸ்பைட்ரிக்கு எடுத்துகிட்டு கீழே போனோம்னா கீழே எதுவும் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு பேட்லாக்கி அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன், ஸ்பைட்ரு இருக்க இடத்துல.
பரவாயில்லையே பரவாயில்லையே, பயப்புள்ள நிறைய கத்துட்டு வந்திருப்பான் போலுக்கு. போட்டு தாக்குடா. யாரா அது? யாரையும் கட்டி வச்சிருக்காங்க? எப்பா
ஆமாண்டா ஆமாண்டா, போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இதோட பொண்ணு என்னமோ அது அதை கட்டி வச்சுருக்காங்க. சரிவா, கெழுவியும் இப்போதைக்கு போட்டாச்சு. மேலே போய் ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். மேலே ஏதாவது கிடச்சிதுன்னா எதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போட்ட கேமரா அங்கே தான் கிடக்கணும். கேமரா கிடக்கு, அது கிடக்கட்டும். நம்ம போயிட்டு இதில் எதுவும் இருக்கான்னு பார்ப்போம். எதுவும் கிடச்சா நல்லாயிருக்கும்.
என்னது கட்டிங் பிளேயரு? ஓகேடா, கட்டிங் பிளேயரும் கிடச்சிட்டு ஹேமர் இருந்தால் கிடக்கு. இன்னும் பேர்லாக்கி மட்டும்தான் மாஸ்டருக்கு எடுத்து வந்து போட்டாச்சு. போடு போடு, எடுத்துருவா எடுத்துருவா, எல்லாத்தையும் எடுத்துருவா, எடுத்துகிட்டு போவோம்.
அவன் ஏன்டா அப்புறம் அங்க தூக்கப்பட்டா? என்னடா பண்றா?
அதான்டா தூக்கி போட்டு உடஞ்சானே கீழே கீழே போய் லேண்ட் ஆகிட்டான்ல சேப்பா. நம்ம இதுக்குள்ளே இருக்கா? ஒன்றும் இல்லை, வந்தது வேஸ்ட்டு தான். அது கிளி வேறு வந்துட்டு இருந்தால நைஸாக இங்கேருந்து ஓடிடுவோம். கேமரா வந்து அப்புறம் எடுத்துக்கலாம். நம்ம முதல்ல தப்பிச்சு போடுவோம் அந்த கிளிகிட்ட இருந்து.
ஓடுற ஓடுறான் வேகமா ஓடுறான். எங்கதான் இருக்கான்னு தெரியல, வந்துடுறான். இவளுக்கு வேற எதுதான் பண்ணணும். ஒப்புறானே, என்னென்ன பண்ணாலும் வந்துகிட்டே இருக்காடா உடனே உடனே.
ஆமாண்டா, அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பைடருக்கு எடுத்துக்கலாம். எடுத்தோம்னா எடுத்துகிட்டு கீழே ஸ்பைடர் இருக்க இடத்துக்கு போய் அங்கே பேர்லாக்கி கிடைக்க தான் பார்ப்போம். பேர்லாக்கி மட்டும்தான் நமக்கு வேணும். அது கிடச்சிட்டுனா நம்ம தப்பிச்சிடலாம் இங்கேருந்து.
ஸ்பைடர் இருக்கடமா, அதையும் கடை இருக்கு. எத்தனை இரண்டா எங்கேயும் கடை போக வேண்டியதா இருக்கு இங்க இருந்து. இங்கே தவிக்கிறது லேசுபட்ட நேரம் இல்லை போலுக்கே.
ஆமாண்டா ஆமாண்டா, ஸ்பைடர் இருக்குண்டா, இதுட்டேருந்து கூட தப்பிச்சிடலாம். ஆனால் ஸ்பைடர் தான் தப்பிக்கிறது கஷ்டம். நம்ம போகிறதுக்குள்ளே வந்துடுது பின்னாடியே. இது என்ன தான் பண்ணுறது?
அடே ஆத்தா, உனக்கு காலெல்லாம் வலிக்குமா என்ன? வயசாயிட்டு இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கே. எப்பா யாருயா நீ?
இது வேறு வந்துக்கினேன்னுட்டு அந்தாண்ட போகாது போலிக்கே. அந்தாண்ட போனாலும் ஸ்பைடர் இருக்க இடத்துக்குள்ளே பூந்துடலாம் நம்ம. எப்பா போயிட்டு.
போயிட்டா போயிட்டா, பார்த்து போடா, வந்துட போது மறுபடியும் இல்லை. போ டக்குன்னு போ, டக்குன்னு போய் குதிச்சுட்டு ஸ்பைடர் இருக்க இடத்துக்கு ஓடிடு.
ஆமாண்டா ஆமாண்டா, பார்த்து தாண்டா போக வேண்டியதாக இருக்குது. திடீர்னு வந்துடும் எங்கே இருந்தாவது. ஐயா வராமல் இருந்தால் போதும், தப்பிச்சிடலாம். உள்ட்ரா போய் குதிச்சிடலாம். முதல்ல ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துக்கலாம், நமக்கு தேவைப்படாது. கீழே குதிச்சாச்சு.
ஆமா மக்களே, நம்ம ஸ்பைடர் இருக்க இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கை போட்டுவிட்டுருங்க மக்களே. அப்பதான் நம்ம பயப்பிள்ளை கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
பரவாயில்ல, கரப்பாம்பூச்சி போட்டுவிட்டு போட்டுவிடு. ஆமாம் காய்ஸ், நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் போட்டுவிட்ருங்க காய்ஸ்.
இல்லை வந்துடுறான் வந்துடுறான், வந்துட போதுடா. எங்க காணோம் வந்தது? அதுக்குள்ள எங்கடா போனுச்சு காணோம்?
ஆமாண்டா ஆமாண்டா, வந்தது போயிட்டுறா. சரி, நம்ம இதுக்குள்ளே போய் பார்ப்போம். இங்கே ஒரு பாக்ஸ் இருக்கும், இதில் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். இதில் என்ன வச்சுருக்காங்க? Play house key. Okay, play house key தேவைப்படும் நமக்கு. ஏன்னா அதுக்குள்ளே பேட்லாக்கி உள்ளே இருந்தாலும் இருக்கும். இங்கே பார்த்து தான் போகணும். திடீர்னு வந்துடும், வந்து ஒரே பொடியாக பிடிச்சி தின்னுடும் நம்மளது. அதுக்கு முன்னாடி இதை கொண்டு வந்து இந்த நான் போட்டு வச்சுருவோம். இந்த இதையே போனோம்னா கார் இருக்க இடத்துக்கு போவோம். கிளி வேறு நிற்கிது, நம்ம தூக்கி போட்டுருவோங்கண்ணா. போட்டோன்னா வருது பாருங்க. அப்புறம் அந்த சவுண்டை கேட்டு உடனே வருது. ஆனால் போட்டு வச்சோம்னா கிடக்கட்டும். நம்ம இங்கே போனோம்னா மறுபடியும் போய் பார்ப்போம்.
போடா போடா, பார்த்து போடா, வந்துட போறா மறுபடியும். இல்லை வந்து நான் போட்டோ எடுத்து அரைஞ்சிட போதும் நம்மள. பார்த்து பொறுமையாவே போ.
ஆமாண்டா ஆமாண்டா, முதல்ல நம்ம ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துப்போம். உள்ட்டா கழட்டுறது ஒரு இடம் இருக்கும், அங்கே போய் பார்த்தோம்னா அங்கெல்லாம் கிடைக்கும் கீ. முதல்ல பார்த்தே போவோம், எங்கேயாவது இருக்க போகுது. இந்த பக்கம்ல இருக்கா? காணும், வந்துக்கிட்டு இருக்குடா.
அடே எப்பா என்னடா இது? என்ன சிலந்தி பூச்சிக்கு தலை முளைச்சிருக்கு?
ஏ ஆமாண்டா, அது பயங்கரமானதுடா. அது இந்த பிடிச்சி விட்றான் நம்மளை. எப்படிடா பிடிச்சது நம்மளை?
டேய் டேய், என்னடா அது எத்தாந்தடி வாயை பொழக்குது, மண்டையை தின்னே இருக்கு முழுக்க மண்டைய. எப்பா
அது ஸ்பைடர் நம்மளை போட்டுட்டு காய்ஸ். சரி வாங்க மறுபடியும் போவோம். இன்னும் 2 நாள் பேலன்ஸ் இருக்குது, போய் பார்ப்போம். அதுக்குள்ளே நம்ம தான் அடி வாங்காமல் கிலோமீட்டர்லாம் மாட்டாமல் இருந்தோம்னா தப்பிச்சிடலாம் அந்த வீட்லேருந்து. நமக்கு இன்னும் பேர்லாக்கி மட்டும் தான் வேணும். அது வந்து கிடச்சிட்டுனா போதும். இது தள்ளி விட்டு சவுண்டு கொடுத்து பார்ப்போம் எங்கேருந்து வருதுன்னு. வேண்டாம், அது கையில் போய் மாட்டாமல் எங்கேயா வந்துருச்சுன்னா நம்ம தப்பிச்சு ஓடிடலாம். வந்துட்டு கீழே வருது, கீழே வந்து நம்ம மேலே ஓடுவோம். எங்கேயாக்க போயிட்டு வந்து சேஃப்டியாக விளாடுவோம். இப்போ
ஏ போட போட போய் வெப்பன் எடுத்து போடுறான் அந்த கேள்வி. அன்னைக்கு வெப்பன் எடுத்து போட்டுடலாம், அவன் தொந்தரவு இருக்காது கேள்வியோட தொந்தரவு.
அந்த பக்கம் இருக்கட்டும், அங்கங்கே போனோன்னா இப்போ நம்மளை போட்டுருண்டாது. அதனால் நம்ம கீழே கார் இருக்க இடத்துக்கு போயிடும். கார் இருக்க இடத்துக்கு போனோம்னா அங்கே போயிட்டு அங்கே பிளேயர்ஸ்க்கு இருக்கும். நம்ம கொண்டாந்து போட்டோம்னா அங்கேருந்து ஸ்பைடர் இருக்க இடத்துலேருந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம போய் பிளேயர்ஸ் திறந்து வச்சுருவோம். அது வந்து அதுக்கு இன்னும் 2 வேணும். அது பிளேயர்ஸ் திறந்து வச்சோம்னா அதை எடுத்துக்கிட்டு நம்ம போய் இது பேட்லாக்கி கிடைக்கும் அதுலேருந்து.
சரி சரி போ போ, எதை செய்யணும் வேகமாக செய்ய, அது வேற வந்துட போது கிளி வேற வந்துச்சுன்னா அப்புறம் போட்டுச்சுன்னா அப்புறம் லைஃப் வேற கம்மியாக தான் இருக்கு நமக்கு. இன்னும் 2 டைமா 1 டைமாக தான் இருக்கு. அப்புறம் அவ்வளோதான், அப்புறம் டோர் எஸ்கேப் முடியாது, ஒரு எஸ்கேப் முடியாது. இங்கே கிளியில சாவ வேண்டியதான் நம்ம.
ஆமாண்டா ஆமாண்டா, எல்லாத்தையும் எடுத்துட்டோம்டா. இன்னும் இந்த பேர்லாக்கி மட்டும் கிடச்சிட்டுனா போதும்டா. இந்த வீட்டில் தப்பிச்சிடலாம்டா நேக்கா. அது மட்டும் கிடச்சிட்டுனா போதும். அந்த ஒன்று கீழே ஸ்பைடர் இருக்க இடத்துல இருக்கணும். இல்லைன்னா இந்த சின்னோடு வீடு இருக்குது பாரு, இது என்ன பே ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, இதுக்குள்ளே இருக்கணும். இது ஓப்பன் பண்ணி வச்சிடலாம் சாவி வச்சு.
ஏ அது வேற நீ திறந்த தெருக்கு போட்டு சவுண்ட் வேற கொடுத்துட்டாங்க, கிளி வேற வந்துட போதுடா. ஓடிக்கிறான் எங்கேயாவது ஓடி தப்பிச்சிடுறான். இன்னும் காணும் கிளியே காணும், எங்க இருக்குன்னு தெரியல.
ஆமாண்டா ஆமாண்டா, கெளிவே காணும்டா. ஒரு திரும்பி பார்ப்போம், கெளிவு வர காணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த கட்டிங் பிளேட் எடுத்து இதை கட் பண்ணி வச்சுருவோம். நம்ம கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தப்பிச்சு போகிறதுக்கு.
போட்டியாடா? போடு இங்கேயே போடு, இப்ப சவுண்டுக்கு வரட்டும். அது வந்து போடுறதுதான் நம்மள. இப்ப எங்க போற?
மேலே ஹேமர் பார்த்தோம்ல, அதை எடுத்துகிட்டு வந்துடுவோம். போயிட்டு ஹேமர் எடுத்துகிட்டு வந்து இந்த கதவு ஒன்று இருக்குது பாரு, அதையும் உடச்சி வச்சுட்டோம்னா இது பேட்லாக்கி எடுத்துகிட்டு வந்து ஓப்பன் பண்ண வேண்டியதான் நமக்கு டோரை ஓப்பன் பண்ணிட்டு தப்பிச்சிடலாம்.
போடு போடு, அப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீ கிளிக்கு டாட்டா பாய் பாய் சொல்லணும் நேரம் வந்துடும் நினைக்கிறேன்டா. இன்னைக்கு போடுறா, சட்டு புட்டுன்னு வேலையை பார்த்து விட்றா.
ஆமாங்க, இங்கே தான் உடைக்கிறதுக்கான அந்த இருக்குது. இதை 2 இடத்துலையும் உடைக்கணும். அதை உடச்சி வச்சுட்டோம்னா நமக்கு யூஸ் ஆகும். ஓகே, உடச்சி சுற்றியும் நமக்கு தேவையில்லை. இப்போ மறுபடியும் ஆகா துரத்த ஆரம்பிச்சிட்டு கழுவி என்ன பண்ணுறது? இப்போ நம்ம இப்போ கெளியோடு தப்பிச்சு ஓடி தான் ஆகணும். இதில் குதிச்சிருவோம் போயிட்டு. ஓகே, நம்ம போயிட்டு ஸ்பைடர் இருக்க இடத்துக்கு போயிடுவோம். இப்போ அங்கே எதுவும் பேர்லாக்கி கிடைக்குதான்னு பார்ப்போம்.
மறுபடியும் இங்கேயே வரையாடா. அது கிளவிட்டே தவிக்கலாம் பார்த்தா மறுபடியும் ஸ்பைடர் வந்து மாட்டிடுறான். இதே வேலை தான்டா உனக்கு. அது வேற போன வாட்டி என்ன முழி மண்டையை முழுங்கி இருக்கும் போலுக்கு. இப்ப மொத்தமா முழுங்க போது நம்மளவா போட்டு தள்ள போகுது இன்னைக்கு. பார்த்து போடா, போன வாட்டி மாட்டினோம் இல்ல மாட்டிக்காதடா.
ஏதோ ஏறி வச்சு வந்துட்டேன். நம்பரை வேற பார்க்காம வந்துட்டேன்டா. அது வேற போய் எதுவும் தப்பாக திறந்தால வெடிச்சுள்ள போட போகுது. அது வேற. இது எங்கே நிற்கிதுடா? ஆகா இந்தா நிற்கிதுடா, பக்கத்துலேயே நிற்கிதுடா.
ஏ அவளை பார்க்கல நினைக்கிறேன்டா. அப்படியே கிளம்பி ஓடுறா பாப்போம். அவ பக்கத்துல வந்துட்டா வந்துட்டா, பார்த்துட்றா. அடங்க அப்பா, நல்ல வேளை இதுக்குள்ள வராத மாதிரி இருக்கு. வந்துச்சுன்னா அவ்வளவுதான், அது நம்ம தலைக்கு வாய்ப்புள்ளதான் இருக்கும்.
எப்பா கால் வாங்கன்னு இத்த தண்டி இருக்கு. இதை வச்சு தான் போன வாட்டி இழுத்துட்டு போல நம்ம பக்கத்தில் நின்ன போல. அது இங்கேயாக்க போயிட்டு நம்ம இப்போ கிளம்பி ஓடிடுவோம். போயிட்டு லிஃப்ட் இருக்கும். அந்த லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணிட்டு மேலே போனோம்னா 2 பாக்ஸ் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணணும். அது நம்பரை வேறு எங்கே இருக்குன்னு தெரில, பார்க்காம வந்தாச்சு. அது வேறு மாற்றி திறந்து வெடிச்சு விட்டுனா அப்புறம் மறுபடியும் வேறு வர்ற மாதிரி இருக்கும்.
ஏலே பார்த்து தொறவுடா, மறுபடியெல்லாம் ஒன்றும் முடியாதுடாப்ப. பரவாயில்ல அப்பா, நல்ல வேலை. ஏய் இதாடா தர்பூசணி ஓடி ஓடி களைச்ச மாதிரி இருக்கடா, வெட்டுறா சாப்பிடணும்டா கொஞ்சம்.
ஆமாண்டா, இதை அப்படியே எடுத்துகிட்டு போ. எடுத்துகிட்டு போய் அந்த ஆத்தாண்ட கூட வெட்டி கொடுக்கும். 2 பேரும் உட்காந்து சாப்பிடலாம் ஒரு இடத்துல உட்காந்து.
உன்னை நம்பி வந்தது போன வாட்டி தான் கிளிவிட்டே விட்டுட்டு விட்டா, இந்த வாட்டி கிளியோட உட்காந்து இங்கே சொல்றியா? இது கொம்புல வளர்த்துறீங்கன்னா என்ன தேட போகுது கிளவி இன்னைக்கு ரெண்டா வெட்டி.
எனக்கு என்னமோ ஸ்பைடர் அங்கே நிற்கும் தான் டவுட்டாக இருக்குது. அதனால் இதுக்கு உள்ள பூந்து வந்து பார்ப்போம் எங்கே நிற்கிது. நான் தான் நிற்கிது. எப்பா போயிருந்தானே போட்டிருந்தாலும் போட்டு வந்திருக்கோம். நல்ல வேளை இதுக்குள்ளே வந்தது நல்லதாக போச்சு. எங்கே நிற்கிது நெட்டி பார்ப்போம். நைஸாக போயிட்டு நின்றுச்சுன்னா பார்த்து தான் போகணும். நிற்கலன்னா கிளம்பி ஓடிடலாம். ஆ காணும் போயிட்டு நம்ம கிளம்பி இதுவே இங்கே ஒரு பாதை இருக்குது. இதுவே போனோம் சேஃப்டியாக போகலாம். அது வந்தாலும் சுற்றி வந்து பிடிக்கிறதுல நம்ம தப்பிச்சிடலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, பயப்புலாம் டெவலப்பாக தான் விளையாட வந்திருக்கான். போட்டு தாக்கி. ஏ வந்துட்டுறான், வந்து போட்டுற போறான் இப்ப. அண்டா வாயை திறந்துட்டு வந்துட்டான். அங்க இருந்து ஓடுறா வேகமா. ஏன்டா நிக்கிறா, ஓடுறா.
அதே சத்து செவனுங்கிறதா எனக்கே பதட்டமாக இருக்குது. நின்றுட்டு இங்கேருந்து கிளம்பி ஓடிடுவான். நம்ம வந்த இடம் எங்கே இருக்குன்னு வேறு தெரியல. அது வேறு. ஆ வந்தாச்சு வந்தாச்சு. இந்த கொம்புளி பழத்தில் பேர்லாக்கி இருந்துச்சுன்னா தப்பிச்சலாம்டா அன்னைக்கு இந்த கிளவி ஊட்ட விட்டு இதுக்குன்னு வேண்டிக்க.
ஏய் தாய் கிழவி, எங்களுக்கு ஒன்னே ஒண்ணு தான் தாய் கிழவி, அதை ஒண்ணு கொடுத்துட்டு தாய் கிழவி எப்படியாவது பேர்லாய்க்க வேண்டிய இந்த வீட்டை தப்பிச்சு போடுவாங்க தாய் கிழவி.
என்னடா சாமிங்கிட்ட வேண்ட சொன்னா நீ பாட்டு கிளிவிண்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கா?
ஏழை நீ வேற கிழவிண்ட கெஞ்சினாவோட விட்டுரும் போல நம்மள. அதை பார்த்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இந்த வீட்டை தப்பிச்சிடும் முடியாது. கையில வேற கும்பிடு பேசார வச்சிருக்கோம். அது என்ன வெட்டி கொடுத்தோம்னா அது ஒரு பீஸ், நம்ம ஒரு பீஸா சாப்பிட்டு போயிட்டு இருக்கலாம் அந்த வீட்டை விட்டு.
அதுக்கு ஜூஸ்னா ரொம்ப பிடிக்கும் போலுக்குடா. கொம்புடி பழத்தையும் கரப்பாம்பூச்சியும் போட்டு நல்லா அரைச்சி குடிச்சிரும் பார்த்துக்க. அப்புறம்
இல்லை ஆமாண்டா ஆமாண்டா, குடிச்சாலும் குடிச்சிருந்தா அரைச்சி பயங்கரமான கிழவிடாது.
முதல்ல நம்ம இதுவே வெட்டி பார்ப்போம் என்ன கிடைக்குதுன்னு, உள்ள என்ன கிடைக்குதுன்னு. வெட்டி நல்லா பேட்லாக்கி கிடச்சிருந்தா தப்பிச்சிடலாம். அநேகமாக இதில் இருக்கணும், இல்லை அந்த சின்ன வீட்டில் இருக்கணும் பேட்லாக்கி.
அம்மா தாயே பேர்லாக்கி இதுல வச்சிருமா, என்ன கிடைச்சிருக்கு இதுல? இல்ல என்ன ராது? ஏ பேர்லாக்கிடா போட்டு தாக்கடா. தப்பிச்சானே கண்டா அது வீட்டுல இருந்து இன்னைக்கு. அது கெளிவு கண்ணோண்டி பற்றாதான் அன்னைக்கு.
இல்லை சவுண்டு கேட்டுல வந்துட போகுது. இப்போ எங்கே நிற்கிதுன்னு தெரியல. அந்த போயிட்டு இருக்கு வர்றா. எப்பா சவுண்டு கேட்டோன்னு உடனே நல்லா ஷார்ப்பாக தான் இருக்குது. கெழுவி காது பார்த்துட்டாடா. அவளை பார்த்துட்டா. இது கீழே பதுங்கிடுவோம். அது கீழே பதுங்கினா அவளால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏ அதை பூட்டு போடுடா, பார்த்து போடா. இதுக்கு முன்னாடி சேஃப்டி பார்த்துக்க, பார்த்துட்டு போ. போய் நீ பேர்லாக்கிய விட்டு ஓப்பன் முன்னாடி தான் சுத்தி சுத்தி பார்த்துக்க. வந்துட போது அது வேற எங்கேயா இருந்து பைத்தியக்கார போய் எவன் வந்து வீட்டை கட்டினா தெரியல. காலை வச்சால சர சரன்னு சவுண்டு கேக்குது, வந்துட போது அது வேற. பார்த்து நின்று பார்த்து பொறுமையாக போடா.
ஆமாண்டா ஆமாண்டா, சவுண்டுக்கு வரும்டா. எங்கேருந்து வரும் தெரியாதான் இன்னும் பார்த்துட்டு போவோம். வராத பக்கம் பார்த்து ஓடிடுவோம். காணும் இன்னும் எங்கே போணுச்சுன்னு தெரியலையே. எங்கே இருக்கா கெழுவி?
ஏ டேய் பார்த்து பம்மி பம்மியா போடா, பொறுமையாக போடா. வந்துட போதுடா இங்க இருந்தா சவுண்டுக்குள்ள. கடைசி கட்டம், காலை வாரி விட்டுறாதடா. மக்களே, நம்ம பம்மி பம்மி திறக்கிறத கேப்பில் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க.
ஆமாங்க காய்ஸ், லைக் மட்டும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க நம்ம சேனலில். வந்துட்டா கிளிவி வந்துட்டா. ஓடி தான் தப்பிக்கணும் போலுக்கு இன்றைக்கி. வேறு வழியில் திறந்துட்டு போகலாம் பார்த்தா விடாத போலுக்கு இன்றைக்கி நம்மள.
ஓடுறா ஓடுறா, வேகமா ஓடுறா, மாட்டிக்காதடா கையில உள்ள. இவெல்லாமே பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போடுண்டா. எப்படியா தப்பிச்சு ஓடிடு. அதுக்கு முன்னாடி போற போக்குல திறந்து வச்சு ஓடி போடுறான். போடு போடு துற, பரவாயில்லையே, போட்டு தாக்கு.
இது வேறு துரத்திக்கிட்டு இருக்கு. யூட்டனை போட்டுல வந்துட போகுது. நம்ம பொறுமையாக எங்கேன்னு பார்ப்போம் எந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்குன்னு. இந்த பக்கம் காணோம். இங்கே உள்ள வருதா? இங்கே வராதுன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் இங்கே இந்த பக்கம் உள்ள வருதான்னு.
ஏ பார்த்து பாத்துடா, பொறுமையாவே போடா, வந்துட போதுறாது. பயங்கரமான அந்த பாடுறா இட்டனை போட்டு வந்துட்டான்னு சொன்ன மாதிரியே ஓடி தப்பிச்சுக்கிறான் எங்கேயாவது.
ஏன் இந்த கட்டிங் பிளேட் வச்சு வேற இன்னொரு இடத்துல கட் பண்ண வேண்டியது இருக்குடா. அது வேற மறந்தாச்சு போ. அது வேறு எடுக்க வர முடியல, பின்னாடியே துரத்திக்கிட்டே இருக்குது வேற. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையப்ப. எங்கேயாவது ஓடி பூந்து தப்பிச்சு தான் ஆகணும் போது. கீழே பூந்து போயிட்டு நம்ம இப்போ.
பூந்துக்கடா பூந்துக்கடா, பொறுமையா போண்டா. வருதுடா, வெறி கொண்டு வருதுடா அன்னைக்கு. அவளை உண்டு இல்லைன்னு பண்ண போது போலுக்கு. எப்பா வளைச்சு வளைச்சு வருதே, பயங்கரமா ஆளுதான்டா அது. கை நொண்டி மாட்டிக்காத, நம்ம சொட்டையை தெறிக்க விடுறோம் அன்னைக்கு.
இல்லை ஆமாண்டா, நம்ம பொறுமையாக போவோம். இது இங்கேருந்து போனோன்னே பொறுமையாக போயிட்டு கட்டிங் பிளேட் எடுத்துகிட்டு போய் கீழே ஒரு இடத்துல கட் பண்ண வேண்டியது இருக்குது. அதை கட் பண்ணிட்டோம்னா அப்புறம் மாஸ்டிக் வச்சு திறக்க வேண்டியது தான் வேலை. திறந்துட்டோம்னா கிளியை விட்டு ஊட்ட விட்டு பறந்துடலாம் நம்ம.
ஏய் போடா போடா, கிளிவை அந்த பக்கம் போற மாதிரி இருக்கு. போயிட்டு வெப்பனை எடுத்து கிளிவை நீங்க போட்டுறோம். நம்ம கிளியை போட்டோம்னா நம்ம வேலை சுலபமா என்ன பண்ண ஈஸியா பாத்துக்கலாம். ஒரு நம்ம கேப்ல முடிச்சிடலாம் அன்னைக்கு எல்லாத்தையும்.
ஏ கரப்பாம்பூச்சி, நீ சொல்கிற ஐடியா நல்லா தான்டா இருக்குது. இன்னைக்கு வெப்பனை எடுத்து போட்டுண்டா கிழுவியா. போட்டோம்னா அப்புறம் ஈஸியாக தப்பிச்சிடலாம். ஈஸியாக மற்ற ரெண்டு வேலையும் முடிச்சிடலாம் சீக்கிரம். எங்கே இந்த கேள்வி கேள்வி வந்து வர சொல்ல இன்றைக்கி போட்டுருவோம்.
ஏ கிழவி, சொட்டை கிழவி, எங்க இருந்தாலும் வாங்க. எப்பா பாட்டு பாடணும்னு வந்துட்டு இந்தா வாங்கிக்க. சொல்லி முடியுதா? சீக்கிரம் போடுறாத. கட்டி முடியாத கடை கிடக்க எடுத்துருவா போவோம். நம்ம வீட்டை விட்டு வெளியே போவோம். இந்த கிழவி விட்டு விட்டு முதல்ல.
ஓகேடா, கேள்வியை போட்டாச்சுடா. இந்த கேப் வந்து நமக்கு தப்பிக்கிறதுக்கு. இது வேறு இங்கே தான் இங்கே இருக்கும். எங்கே இருக்குன்னு தெரியல. அது வேறு இதோ இருக்குது.
எங்கே இது வர நடுவில் நான் வந்து போவோம். அதான்டா இந்த கட் பண்ணியாச்சுடா, கட் பண்ண போகிறோம்டா. அவ்வளோதான்டா, கட் பண்ணியாச்சுடா. நீ தப்பிக்க கொண்டு தாண்டா அந்த வீட்டில் இருந்து. ஓகே மக்களே, நம்ம வெற்றிகரமாக டோர் எஸ்கேப் முடிக்க போகிறோம். நம்ம பயப்புள்ள திறந்து தான் நினைக்கிறேன். மாஸ்டருக்கு எடுத்துட்டான். டோரை ஓப்பன் பண்ண போகிறான். ஓப்பன் பண்ணிட்டான் மக்களே. போட்டு தாக்குங்க மக்களே. கெழுவி வீட்டை விட்டு தப்பிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். என்ன ஒரு இருட்டாக இருக்கு. என்ன கிழவி பக்கத்துலையா? அப்பா கெழுவிக்கு டிமிக்கியா கொடுத்தாண்டி கிளம்பியாச்சு நம்ம இந்த வீட்டை விட்டு. போட்டு தாக்குங்க, வெற்றி தான் மக்கள் நமக்கு இன்னைக்கு. ஓகே காய்ஸ், நம்ம வெற்றிகரமாக டோர் எஸ்கேப் பண்ணியாச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys. Okay மக்கள், நாங்கள் போயிட்டு வர்றோங்க. டாட்டா, பாய் பாய்.